மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரே டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஈவினிங்க்கு மேலே கொஞ்சமாவது வந்து பிளசண்ட்டாக பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ இந்த மாதிரி டைம்ல தான் நம்ம சூப்பரான நாலு செக்மெண்ட்ஸோட இந்த ஷோவை டெய்லி பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்னென்ன அற்புதமான விஷயங்கள்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். டெய்லி நம்மளோட லைஃப்ல ஒரு சமநிலையும் மன அமைதியும் தேடி தான் ஓடிட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட நிலையை அடையிறதுக்கு ரொம்ப சிறந்த வழி வந்து யோகாசனம் செய்யறது தான். அப்படிப்பட்ட யோகாசனத்தை இவங்க எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து பவன முக்தாசனா சீரியஸ் இரண்டுல பகுதி மூன்று. இது வந்து வயிற்று சம்பந்தமான சில தளர்வு பயிற்சிகள்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போறது வந்து பயிற்சி ஒன்று, நௌகாசனா. நௌகாசனானா போட் போஸும் வந்து இங்கிலீஷ்ல சொல்றோம். இதுல பண்ணும் போது இப்பதான் நம்ம பண்ண ஆரம்பிக்கிறோம், யோகா பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணணும்னா, இப்படி உட்கார்ந்த உடனே வந்து ரெண்டு கையுமே இது கீழே வச்சுட்டு இந்த காலை வந்து இப்படி வைக்க போறோம். ஒவ்வொரு கையா வந்து எடுக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணணும். ரெண்டு முட்டியுமே சேர்ந்து இருக்கணும், ரெண்டு காலுமே சேர்ந்து இருக்கணும். இதுல இருக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இதுல என்னால பேலன்ஸ் பண்ண முடியுது, என்னால ஹோல்ட் பண்ண முடியுதுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதுலயே வந்து அடுத்த ஸ்டேஜ் ஆக்சுவலா வந்து நம்ம வந்து இப்படிதான் பண்ணோம். நௌகாசனா வந்து கால் இப்படி முட்டி மடக்கிட்டு அப்படியே வந்து இப்படி ஸ்ட்ரைட் பண்ணணும். கையை வந்து அப்படியே எடுக்கணும். இதுல இருக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இது வந்து நௌகாசனா பயிற்சி ஒன்று. ஃபர்ஸ்ட் அந்த காலை மடக்கி வச்சுட்டு பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி காலை நீட்டி வச்சுட்டு பண்ணலாம். எடுத்த எடுப்புல இப்படி பண்ணணும்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம பழக பழக வந்து உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக வந்துடும். இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வயிற்று பகுதியில் வந்து நல்லாவே வந்து அதிர்வு ஏற்படும். அதனால வந்து வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து நல்ல தீர்வு கொடுக்கும். இப்போ அடுத்தது பயிற்சி இரண்டு பார்ப்போம். இது வந்து படுத்துட்டு அப்படியே வந்து ட்விஸ்டிங் பண்ண போறோம். இப்போ நேராக படுத்துட்டு ஒரு காலை மடக்கிட்டு வலது காலை மடக்கி இந்த காலை தாண்டி இப்படி கொண்டு வந்துட்டு இப்போ இடது கையை வச்சு இந்த காலை இப்படி கீழே கொண்டு வரும்.
நல்லா வந்து நம்மளோட மேல் முதுகு முதுகு வந்து நல்லாவே திரும்பும். இந்த கை வச்சு காலை இப்படி கீழேயே வச்சிடலாம். இன்னொரு கால் நீட்டி இருக்கணும். இப்போ வலது கை வந்து நல்லா இப்படி நீட்டி வச்சுட்டு கால் எந்த பக்கம் இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் சைடு நம்மளோட தலையை வந்து திரும்பி இருக்கணும். இதுலயே இருக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து இடது பக்கம் பண்ணிக்கலாம். இடது காலை மடக்கி இந்த காலை தாண்டி இப்படி வைக்கிறோம். வலது கையை வச்சு கீழே வந்து அப்படியே கொண்டு வரணும். எவ்வளோ தூரம் நீங்கள் கொண்டு போக முடியுமோ அவ்வளோ தூரம் கொண்டு போகணும். இடது கை இப்படி நீட்டிட்டு தலை வந்து இந்த பக்கமாக பார்க்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த பயிற்சியை வந்து யூனிவர்சல் ஸ்பைனல் ட்விஸ்ட் அப்படின்னு வந்து நம்ம இங்கிலீஷ்ல சொல்றோம். இது வந்து ரொம்ப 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 முக்கியமானது. நம்ம வயிற்றுக்கும் சரி, அது இல்லாம நம்மளோட இப்போ பேக் பெயின் நம்ம சொல்லக்கூடிய லோவர் பேக் பெயின் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கூட இது பொறுமையா வந்து நம்ம செய்யும் போது பார்த்தோம்னா அந்த வந்து பேக் பெயின் வந்து நல்லாவே ரிலீவ் ஆயிடும். ஆனா வந்து பொறுமையா பண்ணணும், வேகமா பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் அக்ரிவேட் ஆயிடும். ஸோ அதனால வந்து இந்த பயிற்சிக்கெல்லாம் வந்து பார்த்து பொறுமையா செய்யுங்க. இந்த பயிற்சிகளை முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூனிவர்சல் லாங்குவேஜ்ங்க. எங்கே போனாலும் இங்கிலீஷ் இருந்தால் உங்களால் பொழைச்சிக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு யூஸ்ஃபுல்லான லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லி தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு சின்ன ரீகால் ரீகலெக்ஷனோட இன்னைக்கான கிளாஸஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த ரீகால் அப்படிங்கிறது எதுக்காக பார்க்குறோம், ஏற்கனவே என்ன பார்த்தோம் அப்படிங்கிற ஒரு கண்டினியூட்டிக்காக இல்லையா? ஸோ ஒரு கண்டினியூட்டி இருக்கும் போது நம்ம இன்னைக்கான சென்டென்ஸ் என்ன பார்க்குறோம், இல்லை ரூல் என்ன பார்க்குறோம், இல்லை என்ன ஃபார்மேஷன் பார்க்குறோம் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு கண்டினியூஷனாக வந்துட்டு இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் போது எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம், காலங்கள் அப்படிங்கிற விஷயம். ஏன்னா எனக்கு பேச முடியுது மேம், பட் ஆனால் எழுத முடியல, பட் எழுத முடியுது பேச முடியல. சிலருக்கு ரெண்டுமே வராது, சிலருக்கு வந்து ப்ரொனவுன்சியேஷன்ஸ் வராது, சிலருக்கு எந்த இடத்துல என்ன ரூல் அப்ளை பண்ணி பேசணும், அதாவது நிகழ்காலத்துல பேசும்போது எப்படி பேசணும், எதிர்காலத்துல எப்படி நான் பதில் சொல்லணும், இல்லை நான் முடிஞ்சதை எப்படி நான் பதில் சொல்லணும், ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அது எல்லாத்துக்குமே வந்து த சொல்யூஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலங்கள், இந்த டென்சஸ் அப்படிங்கிறது ஒன்று தான். இந்த ஒன்று மட்டும் படிச்சா மற்ற எல்லாத்துக்குமே ரிஃப்ளெக்ஷன்ஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா ஸோ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்மளால பண்ண முடியும். மித்ததுக்கு எல்லாமே நமக்கு இந்த குட்டி குட்டி கிராமர்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது கனெக்டிங் வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த கிராமர்ஸ் எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணணும் போது நமக்கு ஒரு ஃபார்மேஷன் ஆஃப் சென்டென்ஸை நம்மளால கரெக்டாக ரீக்ரியேட் பண்ணிட்டு அதுக்கான பதிலை நம்மளால கொடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான டென்ஸ், இன்னைக்கான ரூல் என்ன அப்படின்னா, நமக்கு இன்னைக்கான டென்ஸ் வரும்போது காலங்கள் அப்படிங்கிறது தான். இந்த காலங்கள் அப்படிங்கிற விஷயம் வந்து எப்படி எப்படிலாம் இருக்குது, ப்ரெசென்ட்ல எப்படி இருக்கு, பாஸ்ட்ல எப்படி இருக்கு, ஃபியூச்சர்ல எப்படி இருக்கு. ஸோ ஒவ்வொரு காலங்களும் ஒவ்வொரு கேட்டகரி ஆஃப் திங்ஸ் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அதில் பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் அப்படிங்கிறதுமே வந்துட்டு இருக்கு. அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் எந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்குது, ஸோ எந்த மாதிரியான விஷயங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் கொடுக்குது, ஒரு நான் பேச முடியும், பண்ண முடியும், செய் வந்திருக்க முடியும் அப்படிங்கிறது பாசிட்டிவ், முடியாது, பண்ண மாட்டேன், செய்ய மாட்டேன், பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது எல்லாமே நெகட்டிவ் இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான ரூல், இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் அதை எப்படி அப்ளை பண்ணி சென்டென்ஸ் ஃபார்மேஷன் பண்ணலாம்னு சொல்லி தருவாங்க. இன்னைக்கு பார்க்குற sentence future perfect tense. So அதில் நெகட்டிவ் நெகட்டிவ் வரும்போது which indicates not. So verb form V one, V two, V three. So என்ன verb எடுக்கிறோம்? வி ஒன்ங்கிறது which is indicate present, V two வந்து past, V three வந்து past participle. So V one வரும்போது indicate visit அப்படிங்கிறது நான் இன்னைக்கு verb form எடுக்கிறேன். ஸோ visit அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஸோ வர்றது, ஸோ ஒரு இடத்துக்கு வந்து நீங்கள் வருகை தர்றது visit. இதுவே we do and we த்ரீல வரும்போது visited. So visited வந்து வரும்போது ஸோ அந்த இடத்துல வந்து முடிச்சிருக்காங்க, அதாவது பாஸ்ட் அண்ட் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் முடிச்சிருக்காங்க. ஸோ அப்போ வருகை இட்டனர் சொல்லக்கூடாது, அதுக்கு பதில் பார்வையிட்டனர் சொல்லலாம். So V two and V three ரெண்டுக்குமே பார்வையிட்டனர் சொல்லலாம். நம்மளோட ரூலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஸ்பிளிட் அப் பண்ணிக்கலாம். ஸோ வேர்ப் ரெடி ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இப்போ வந்து என்ன பண்ணலாம், சப்ஜெக்ட்ஸ் என்னெல்லாம் இருக்குன்னு எழுதுவோம். சப்ஜெக்ட்ல I, we, you, he, she, they, it. So இது எல்லாமே எங்கே இருக்குது? சப்ஜெக்ட் அப்படிங்கிற இடத்துல இருக்குது இல்லையா? அண்ட் then future பர்ஃபெக்ட்னு வரும்போது நமக்கு என்ன தேவை? ரூல் தேவை. ஸோ ரூலுங்கும் போது எப்படி இண்டிகேட் ஆகுது பார்க்கணும். ஒரு சப்ஜெக்ட் ப்ளஸ் அது கூட will or shall, then negative அப்படின்னு இண்டிகேட் பண்ணதால நாட் அப்படிங்கிறத கொடுக்குறோம். Not and followed by perfect இருக்கிறதுனால have, and then verb form வந்து V three. So V three வரும்போது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது மென்ஷன் ஆகுது. ஸோ அப்போ நமக்கு என்ன ஃப்ரேம் ஆயிடுச்சு? ரூல் வந்து ஃப்ரேம் பண்ணியாச்சு. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நமக்கு என்ன ஃபார்மேஷன், என்ன கைண்ட் ஆஃப் திங் அப்படிங்கிறத எடுக்கணும். நெகட்டிவா, பாசிட்டிவா இல்லை இன்ட்ராகேட்டிவாங்கிற அஃபர்மேஷன்ஸ் எடுத்துட்டு தென் வேர்ப் ஃபார்ம் செலெக்ஷன்ஸ்க்கு அப்புறமா சப்ஜெக்ட் எடுக்கணும். ஆஃப்டர் சப்ஜெக்ட் நம்ம என்ன பண்ணோம், ரூலை வந்து ஃப்ரேம் பண்ணுறோம். So after framing a rule, example என்ன பண்ணுறாங்க, subject I will not. So as per rule will or shall anything எது வேணால் எடுக்கலாம். ஸோ will எடுத்திருக்கேன், சப்ஜெக்ட் வந்து ஐ எடுத்தாச்சு. So I will not have ஸோ ரூல் பிரகாரம் will not have மூணு எடுத்தாச்சு. We three வந்து விசிட்டட் இல்லையா? So I will not have visited அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் வந்து அந்த இடத்த பார்த்துருக்க மாட்டேன். ஸோ அப்படியே I will not have visited எந்த இடத்த அப்படின்னு சொல்ல வருவீங்கன்னா நீங்கள் சொல்லிக்கலாம். So I will not have visited Paris அப்படிங்கிறது. ஸோ அப்போ பாரிஸ்ங்கிறது இடம் இல்லையா, பிளேஸ். ஸோ அப்போ நான் வந்து பாரிஸை வந்து பார்த்துருக்க மாட்டேன் எப்போ அப்படிங்கிறது. இல்லை இதையே இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி மாற்றணும்னா I will not have visited Paris by end of this year. So இப்படி எழுதும் போது நமக்கு என்ன ஆகும், நம்ம பாரிஸை வந்து இந்த வருஷத்துக்குள்ள கண்டிப்பாக நான் பார்த்துருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே உங்களுக்கு கண்டினியூவேஷன், சென்டென்ஸோட கண்டினியூவேஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு மாறும் ஆன்சர். இப்போ எப்படின்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் வந்து ஐ இல்லையா? ஸோ I வரும்போது நான், this year இல்லையா, இந்த இயர். ஸோ பை எண்ட் இல்லையா? ஸோ பை எண்ட் வரும்போது ஸோ இறுதிக்குள். ஸோ பை எண்ட், இப்போ எண்டிங்குள்ளார அப்படிங்கிறது என்ன வரல, பார்வையிடலை. எதுன்னா நமக்கு பாரிஸ். ஸோ அப்போ நான் இந்த வருட இறுதிக்குள் Paris visited, will not have visited. அப்போ ஸோ பார்வையிட்டிருக்க மாட்டேன் அப்படிங்கிறது நான் அப்படிங்கிறதால ஒருத்தரை சொல்றது. ஸோ அப்போ which is indicate one person அப்படிங்கிறது. ஸோ அப்போ ஒரு சென்டென்ஸை வந்து ஒரு இடத்துல நம்ம ரூலோட சொல்லும் போது ஒரே ஸ்டேட்ல நமக்கு முடிஞ்சிடும். ஸோ இந்த ரூல் வந்து நம்ம சென்டென்ஸை எக்ஸ்டெண்ட் பண்ணுறோன்னும் போது ஒவ்வொரு சென்டென்ஸ் ஒவ்வொரு வாக்கியத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி மாற்றிட்டு வரும், ஜம்பிள் ஆகவும் ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது வரும், அப்புறம் கடைசியில் இருக்கிறது, அப்புறம் இடையில இருக்கிறது, அந்த மாதிரி வரும். சின்ஸ் நீங்கள் நெகட்டிவ் யூஸ் பண்ணதால நம்ம பார்வையிடலை அப்படி இருக்கிறது வருது, நம்ம நெகட்டிவ் நான் பண்ணலை அப்படிங்கிறது வருது. அதே பாசிட்டிவ் வரும்போது பார்த்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம், இன்னைக்கான ரூல் வச்சுட்டு ஸோ நம்ம இன்னைக்கான சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. டெய்லி நமக்கு தெரியாத பல விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம வியக்கிற அளவுக்கு என்ன விஷயம் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்கள் வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருமே ஹேர் கட் அப்படின்ற விஷயம் பண்ணுவோம் இல்லையா? ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளால அதை டாலரேட்டே பண்ண முடியாது. சம்மர் டைம்லலாம் டெஃபினட்டா நம்ம ஹேர் கட் பண்ணியே ஆகணும் அப்படின்ற நிலைமையில தான் இருப்போம். சரி, ஹேர் கட் பண்றது, அப்புறம் முடி உதிர்ந்தது, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சா எந்த அளவுக்கு ஹைட்டை நம்மளுடைய முடி வளர்ந்துருக்கும்? சரி, இப்படி ஹைட்டா கால்குலேட் பண்றது ரொம்ப கஷ்டம்னு வச்சுக்கோங்க. ஆனா நம்ம வாழ்நாள்ல ஃபுல்லா விழுந்த முடிகள் எல்லாத்தையுமே எடுத்து அப்படியே வருஷப்படுத்தணும்னு வச்சுக்கோங்க. எவ்வளவு டிஸ்டன்ஸ் வரைக்கும் போகும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு டிஸ்டன்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம அடுக்கிக்கிட்டே வந்தோம்னா தோராயமா பார்த்தோம்னா சென்னை டு மும்பை இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ்க்கு ரோடே போடலான்ற லெவலுக்கு அவ்வளோ நீட்டமாக நம்மளுடைய முடிகள்லாம் உதிர்ந்திருக்கும். அண்ட் வாழ்நாளில் நம்மளுடைய முடிகள்லாம் வளர்ந்துருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, இருபது ரூபா இந்த மாதிரியான காயின்ஸ்லாம் நம்மளுடைய நாட்டில் இருக்குன்றது நமக்கு தெரியும். இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா இந்த உலகத்திலேயே ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் காயின் எதுவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? என்னப்பா பெருசா இருக்க போது அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா ஒரு காயின் மட்டும் உலகத்திலேயே ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு காயினுடைய மதிப்பு மட்டும் எண்பது கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. செவன்டீன் நைன்டி ஃபோர்ல ரிலீஸ் பண்ண flowing air silver dollar coin தான் இந்த காயின். இந்த காயின் ஏன் இவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்னு நினைச்சா, அமெரிக்கன் கவர்மெண்ட் முதல் முதல்ல உருவாக்குன ஒரு காயின் தான் இந்த ஃப்ளோயிங் ஏர் டாலர் காயின். அதனாலேயே இது ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் காயினாக பார்க்கப்படுது இந்த உலகத்துல. நம்ம நாடு மட்டும் என்ன, நம்ம நாடு ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு ரூபா காயினை தயாரிக்கிறதுக்கு ஒரு ரூபா ஒரு பைசா ஆகுதான். அப்படின்னா அந்த ஒரு ரூபா காயினை விட நம்ம கவர்மெண்ட் அந்த ஒரு ரூபா காயினை தயாரிக்கிறதுக்கு அதிகமாகவே செலவு பண்றாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, அஞ்சு ரூபா காயின்லாம் முன்னாடி வந்திருக்கும். அந்த காயினுடைய டென்சிட்டி தடிமனா இருக்கும். ஆனா இப்ப அப்படியே வர வர ரொம்ப ஸ்லீக் ஆக்கிட்டாங்க. இதுக்கும் வேற ஒரு ரீசன் சொல்றாங்க. அஞ்சு ரூபா காயினை வாங்கிட்டு போய் அதை உருக்கி அதன் மூலியமா ஒரு செவன் டு எயிட் ரேசர் பிளேட்ஸை செஞ்சு அதை தனியா விற்க ஆரம்பிச்சுட்டாங்களாம். அதுல லாபம் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்களாம். இதனால கவர்மெண்ட்டுக்கு நாளடைவில் லாஸ் ஆகும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே இருக்கிற காயின் எல்லாத்தோட டென்சிட்டியுமே குறைச்சிட்டாங்க. அதனாலதான் ரொம்ப ஸ்லீக்கான ஃபைவ் ருபீஸா இப்ப வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த உலகத்திலேயே பணக்காரரா உங்களால ஆக முடியுமா அப்படின்னு யாராவது கேட்டா முடியும்னு ரொம்ப தைரியமா சொல்ல முடியும். ஏன்னா அதுக்கான ஒரு வழி இருக்கு. இப்போ இந்த மார்ஸ் ஜூபிட்டர் ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு எரிக்கல் இருக்கு, அதாவது ஒரு ஆஸ்ட்ராய்டு இருக்கு. இதுல இருந்து இயற்கை வளங்களை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கான வழி இன்னும் தெரியாம இருக்கு இந்த உலகத்துல. இன்கேஸ் அதுக்கான வழியை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க இந்த உலகத்திலேயே கோடீஸ்வரர் ஆகிறதுக்கு அப்படின்றதுக்குள்ளேயே நடந்துரும் அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா இதுக்காக எக்கச்சக்கமான ரிசர்ச்சர்ஸ் போராடிட்டு இருந்தாங்க, இப்போ வரைக்கும் போராடிட்டு தான் இருக்காங்க. இன்கேஸ் உங்களுக்கு வழி தெரிஞ்சதுன்னா நீங்களும் பணக்காரராகலாம். ஏன் இது மேலே இவ்வளோ பெரிய ஆசைன்னா, நம்ம பூமியை விட அந்த ஆஸ்ட்ராய்டில் எக்கச்சக்கமான வளங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கம்பேரிட்டிவ்லி பார்த்தோம்னா அதிக சதவீதமான வளங்கள் அந்த ஆஸ்ட்ராய்டில் இருக்கா. இன்கேஸ் அதை நம்மளால் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடிஞ்சது அப்படின்னா, நம்ம இப்போ பார்க்குறோம் இல்லையா, நிறைய படங்கள்லாம் டெக்னிக்கல் வைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி பார்ப்போம், அப்படியே பறக்கிற காரெல்லாம் பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்களை நம்மளால் ஈஸியாக நம்மளுக்கு கொண்டு வந்துட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த போராட்டம் சீக்கிரமாகவே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். வளங்களை பற்றி பேசும்போது அதை அழிக்கிற எண்ணம் எங்கே வரும்னா வேர்ல்டு வார் அப்போ வரும். ஒவ்வொரு நாடும் தன்னுடைய நாடு மட்டுமே தான் பெருசா இருக்கணும் அப்படின்றதுக்காக இன்னொரு நாடை அடிக்கிறதுக்கு ரெடி ஆயிடுவாங்க. அப்படி ஃபைட்ஸ் எல்லாம் நடந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், இப்போவும் நடந்துகிட்டே தான் இருக்கு. அது எப்படியாவது முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா அந்த டைம்ல வேர்ல்டு வார் டூ அப்பெல்லாம் எக்கச்சக்கமான பாம்பை போட்டாங்க இல்லையா. ஆனா அந்த பாம்பை கால்குலேட் பண்ணா எவ்வளவு குவான்டிட்டி வருமோ அதை விட அதிகமா ஒரே ஒரு இடத்துல மட்டும் விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னா அதான் லாவோஸ் அப்படின்ற இடம். இந்த லாவோஸ் விழுந்த பாம் எல்லாத்தையும் கணக்கு வச்சோம்னா அது செகண்ட் வேர்ல்டு வார்ல இந்த உலகத்துல விழுந்த பாம்பை விட ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த உலகத்திலே ரொம்ப அதிகமா பாமால பாதிக்கப்பட்டது அப்படின்னா அது லாவோஸ் தான். கூகுள் அப்படின்றது ஒரு பெரிய கம்பெனி. இந்த கம்பெனியில ஒர்க் பண்ணணும்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆனா அதிக சதவீதமான பீப்புள் என்ன பண்றாங்க தெரியுமா? இந்த கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு ஒன் இயர்ல ரிசைன் பண்ணிடுறாங்க. அது நிறைய பேர் பண்றாங்கன்னு சொல்றாங்க. கூகுள்ல ஒர்க் பண்றது ஒரு கனவு. ஆனா அங்க ஒர்க் பண்ணிட்டு ரிசைன் ஆயிட்டாங்க அப்படின்னா வேற எங்க போனாலும் அவங்களுக்கு சேலரி ரொம்ப அதிகமா இருக்கும். அதன் காரணமாகவே அங்க ஒர்க் பண்ணிட்டு ஒன் இயர்ல ரிசைன் பண்ணிட்டு நிறைய பேர் நிறைய இடங்களுக்கு போயிடுறாங்க. இப்படி ஒன் இயருக்கு ஒரு தடவை ரெக்ரூட்மெண்ட் நடந்துகிட்டே இருக்கு கூகுள்ல. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
So finally நம்மளோட ஷோவோட எண்டிங்க்கு வந்தாச்சு. நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.